ஸோ இது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு முறையான தீவன முறைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. அது எப்படின்னா, அதாவது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒன் டு நைன்டீன் பிளான், அதாவது ஒரு நைன்ட்டி டேஸ் பிளான் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் நைன்ட்டி டேஸ் பிளான் இருக்குது. ஒரு ப்ராப்பரான பிளானிங் மெத்தடு நீங்கள் உங்கள் இல்லை, அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனமே து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு ஒரு சில ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கொண்டு போய்ட்டு ட்ரை ஃபுட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படும். டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுத்த மூலிமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு ஆப்வியஸாக வரது தான் இது, ஓகேங்களா? அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு ஒரு ரொட்டீனான ஃபுட் பிளானை நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ட்ரை ஃபுட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா அதையே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மா மாற்றுறீங்க அப்படின்னா அந்த அதனுடைய பாடி கண்டிஷனுக்கு அது ஒத்து வராதுங்கிறது தான் ஒரு மெயின் ரீசன். இப்போ நீங்கள் பசுந்தீவனத்தை நீங்கள் கொண்டு வரீங்கன்ற போது உங்களுக்கு வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் மேக்ஸிமம் வராது. இந்த பசுந்தீவனத்துலேயுமே கூட ஒரு சில காலகட்டத்தில் வந்துட்டு அது அதிகமாக சாப்பிட்ரும். இப்போ ஒரு ஒரு இப்போ சோளத்தை கொடுத்துட்டு வரீங்கன்னா சோளம் மட்டுமே கொடுக்க மா கொடுக்கணும். அடுத்து கொடுத்துட்டு வருவீங்க, அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிலாம் கொடுக்க மாட்டீங்க. அப்போ அதுக்காக தான் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளைக்குமே வெவ்வேறு தீவன முறைகளை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே தீவன முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்கிறது நம்முடைய சேனலில் இருக்க எல்லாத்துக்குமே நான் அதுதான் சொல்கிறது. அதாவது காலையில் போடுற தீவனத்தை மதியமே நீங்கள் போடக்கூடாது, ஈவினிங் போடுறத அதேமாதிரி நீங்கள் போடக்கூடாது. இப்போ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டாச்சும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபுட்டை சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதுதான் மெயின் மெயின் திங் ஒன்று. ஏன் அப்படின்னா அதே மாதிரியே செட் ஆயிரும் அந்த பாடி கண்டிஷன். அது மாதிரி ஒரு ஒரே ஃபுட்டு எடுத்து அதே மாதிரி செட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஃபுட்டுக்கு நீங்கள் மா மாறும்போது கண்டிப்பாக திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாடிக்குள்ளே ஒரு இன்டர்சேஞ்சஸ் நடக்கும். அப்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சல், திடீர்னு காய்ச்சல் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வயிறு உப்பிசல் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் ஆகும். இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஒரு இது வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வந்து ஃபுட் சேஞ்சை வந்துட்டு மாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா? இது ஏன் புரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு தெரியல. இதே நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு டென் டேஸ் இல்லை நான் நான் ஆல்ரெடி போட்டுருக்கேன், அதை நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஐ கார்டில் கொடுக்குறேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மில்க், அதாவது ஆட்டு தாய்ப்பால் எப்போ எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபுட் சேஞ்ச் எப்படி மாற்றணுங்கிறத முத கொண்டு நான் வந்துட்டு ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா தெரியாது. நைன்ட்டி டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு அது ப்ராப்பராக வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ஒரு இஷ்யூமே உங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட இஷ்யூ வந்தாலுமே கூட அதை நீங்களாவே பண்ணிக்கிற மாதிரியான இஷ்யூ தான் வரும். இப்போ லைக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கழிச்சல் இந்த மாதிரி தான் வரும். இதை தவிர வேறு எது எந்த ஒரு இஷ்யூமே வராது உங்களுக்கு. கழிச்சல்னும் போது நீங்கள் வந்துட்டு மாத்திரை மாத் அதாவது டேப்லெட்ஸை நீங்கள் கொடுத்துக்க மூலிமா உங்களுக்கு வந்து அது க்யூர் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு ப்ராப்பரான அதான் ஃபுட் ரொட்டீனை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆடுகளுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் ப்ராப்பரான ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஆடுகளுக்குமே அது நல்லா ப்ராப்பரான ரிசல்ட் கொடுக்கும்.
எப்ப நீ வேலைன்னு கைகட்டி வேலைக்கு போறியோ, அது எந்த உயர்வான பதவியா இருந்தாலும் உன் வாழ்நாளில் உன் வாழ்நாளில் பாதியை தொலைத்து விடு. யாருக்காகவும் உழைச்சு கொடுக்கணும். உன்னுடைய உழைப்பு பத்து பர்சன்ட் தான் உனக்கு வந்து சேரும்.